ஹலோ கைஸ் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா டீனேஜ் பொண்ணுங்க பசங்க தெரிஞ்சிருக்க வேண்டிய டீனேஜில் இருக்கக்கூடிய எல்லாருமே கத்துக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்களை தான் பார்க்க போறோம் நம்பர் ஒன் பட்டர்ஃப்ளை இன் யோர் ஸ்டொமக் ஆர் நோட் லவ் அதாவது நம்ம டீனேஜ்ல இருக்கும் போதும் சரி இல்ல டீனேஜை கடந்து வந்ததுக்கு அப்புறமும் அழகாவோ இல்ல அட்ராக்டிவாவோ நம்ம வயிற்றுல ஒரு பட்டாம்பூச்சி இதுக்கு காரணம் நம்ம உடம்புல லவ் ஹார்மோன் அதிகமா ஆகுறதுனால தான் இந்த ஒரு ஃபீலிங் நமக்கு உருவாகுது இப்படி உருவாகிறது எந்த விதத்திலயுமே தப்பு கிடையாது ஆனா அப்படி உருவாகும் போது அது லவ் தான் அந்த பொண்ணு மேலயோ அந்த பையன் மேலையோ நமக்கு லவ் இருக்கு அப்படின்னு நினைக்கிறோம்ல அதுதான் தப்பு ரொம்ப அட்ராக்டிவான ஒரு பொண்ணையோ ஒரு பையனையோ பார்க்கும்போது நம்ம வயிற்றுல பட்டர்ஃபிளைஸ் பறக்க ஆரம்பிச்சதுன்னா அது லவ் கிடையாது அது வெறும் எமோஷன் இல்லைன்னா ஹார்மோனால ஏற்படக்கூடிய ஒரு ஃபீலிங் சொல்லலாம் ஸோ உண்மையான லவ்வுக்கும் இது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அட்ராக்ஷனுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் இருக்கு ஸோ டீனேஜ்ல நம்ம எல்லாருமே தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம்னா இது ஒன்னே ஒன்று தான் என்னன்னா லவ்வுக்கும் லஸ்ட்டுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் இருக்கு நம்ம வயசை வச்சு இது லவ்வா லஸ்டா அப்படின்னு நம்மளால ஐடென்டிஃபை பண்ண முடியாது ஸோ நல்லா ஆராய்ஞ்சு இது லவ்வா இல்லை வெறும் அட்ராக்ஷனா அப்படின்னு நீங்க தான் முடிவு பண்ணணும் அடுத்து நம்பர் டூ அவர் பேச பேரண்ட்ஸ் சார் நோட் அவர் எனிமீஸ் நம்ம டீனேஜ்ல இருக்கும்போது நம்மளோட முதல் எதிரி யாருன்னு கேட்டா நம்ம அம்மாவையோ அப்பாவையோ தான் நம்ம நினைப்போம் அதே மாதிரி நம்மளோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் நமக்கு நெருக்கமானவங்க யாருன்னு கேட்டா ரொம்ப தப்பான பர்சனாவோ நிறைய கெட்ட பழக்கங்கள் இருக்கக்கூடிய பர்சனாவோ இருக்கிறதுக்கு தான் நிறைய வாய்ப்புகள் இருக்கு இங்க நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும் இன்னொரு அஞ்சு வருஷம் இல்லைன்னா ஒரு பத்து வருஷம் கழிச்சு நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நம்ம அம்மா அப்பா நமக்கு எதிரியா தெரியுறாங்க ஆனா இப்போ நம்ம பிரசன்ட்ல நம்ம ஹாப்பியா இருக்கக்கூடிய நமக்கு சந்தோஷம் தரக்கூடிய செயல்களில் ஈடுபடக்கூடிய நபர்கள் நமக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர்களாகவும் ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்களாவும் தெரியறாங்க நம்ம எதிர்காலத்துக்காக பல லட்சங்களை சேர்த்து வைக்கக்கூடிய அவங்க வாழ்க்கையவே தியாகம் செய்யற நம்ம அப்பா அம்மா நமக்கு எதிரியா தெரியறாங்க அதே நேரம் அஞ்சு ரூபாய்க்கு ஏதோ வாங்கி தர தேவையில்லாத மோசமான பொருட்களை வாங்கி தரக்கூடிய சில தேவையில்லாத நண்பர்கள் அப்போதைக்கு ரொம்ப முக்கியமானவங்களாவும் ரொம்ப பிடிச்சவங்களாவும் தெரியறாங்க சோ இந்த மாதிரி அப்போதைக்கு சந்தோஷம் தரக்கூடிய அற்பமான விஷயங்கள்ல இருந்து உங்களை நீங்க தான் பாதுகாத்துக்கணும் இந்த வயசுல உங்ககிட்ட என்ன அட்வைஸ் பண்ணாலும் எல்லாமே உங்களுக்கு கெட்டவங்களா தான் தெரிவாங்க எல்லாமே உங்களுக்கு கெட்டதா தான் தெரியும் ஆனா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நீங்க திரும்பி பார்க்கும் தான் உண்மை என்னங்கிறது உங்களுக்கு புரியும் ஸோ அஞ்சு வருஷம் இல்லைன்னா பத்து வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏண்டா இப்படி பண்ணும் அப்படின்னு யோசிக்கிறத விட இப்பவே நம்ம யோசிச்சோம்னா பல விஷயங்களை நம்மளால தவிர்க்க முடியும் நல்ல எதிர்காலத்தையும் நம்மளால உருவாக்க முடியும் ஸோ உங்க அப்பா அம்மா விட உங்களுக்கு நல்லது நினைக்கிறவங்க வேற யாருமே கிடையாது ஸோ அவங்க சொல்றத எந்த காரணத்திலயுமே கேட்க மறந்துடாதீங்க அடுத்து நம்பர் த்ரீ ஹேவ் அ ஹெல்த்தி ஃபுட் இந்த டீனேஜ்ல அதிகமா விளையாடுறதும் வெளியில சுத்துறதும் நமக்கு ரொம்ப பிடிச்ச ஒண்ணு ஆனா அதே நேரம் இந்த சமயத்துல நம்ம நிறைய சாப்பாட்டை தவிர்த்துருவோம் சாப்பிடாம இருக்க நடக்கிறது ஒரு ஸ்டைலான ஹாபிட் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் ஆனா நம்ம டீனேஜ்ல தான் நமக்கு அதிகப்படியான மெட்டபாலிசம் நம்ம உடம்புல நடக்குது சோ அதுக்கு தேவையான அளவு நியூட்ரிஷன்ஸ் நம்ம உடம்பு கொடுத்தாகணும் நல்லா விளையாடுறதுக்கும் அதே மாதிரி ஹெல்த்தியான சாப்பாடு சாப்பிடறதுக்கும் முக்கியமா நல்லா தண்ணி குடிக்கிறதுக்கும் நம்ம பழகிக்கணும் கடையில பேக்கெட்ல வைக்கக்கூடிய அல்ட்ரா ப்ரோசஸ் ஃபுட்டை சாப்பிடுறது அதே மாதிரி பல விதமான ட்ரிங்க்ஸ குடிக்கிறது இந்த மாதிரி இல்லாம சத்தான சாப்பாடை சாப்பிட பழகிக்கங்க இது என்னைக்குமே மறக்காதீங்க அடுத்து நம்பர் ஃபோர் டேக் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வாய்ப்புகளை பயன்படுத்துறது இல்ல வாய்ப்புகளை தேடி போறது நமக்கான நிறைய வாய்ப்புகள் நம்மள தேடி வரக்கூடிய வயசு என்னன்னா நம்மளோட டீனேஜ் தான் ஆனா இந்த ஏஜ்ல யாருமே அவங்களுக்கான வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறதே கிடையாது ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க நீங்க படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் வாய்ப்புகள் உங்களை தேடி வரதே நின்றும் நம்ம தான் வாய்ப்புகளை தேடி போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும் வாய்ப்புகள்லாம் வேற எதுவுமே கிடையாது இங்கிலீஷ் கத்துக்கிறது புது ஸ்கில்ல கத்துக்கிறது ஸ்போர்ட்ஸ்ல ஈடுபடுறது அதே மாதிரி சில தனிப்பட்ட திறமைகளை வெளிக்காட்டுறதுக்கு ஒரு சிறந்த வயசுனா இந்த டீனேஜ் தான் ஸ்கூல் காலேஜ்ல ஏதாவது போட்டி வச்சாங்கன்னா பூச்சாப்பட்டுட்டு அதுல கலந்துக்காம இருக்கிறத விட அதுல கலந்துக்கங்க அதே மாதிரி உங்களுக்கு வரக்கூடிய அத்தனை வாய்ப்புகளையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்க ஏன்னா இந்த வயசை விட்டா வேற எந்த வயசுலயுமே உங்களால இதை கத்துக்க முடியாது அடுத்து நம்பர் ஃபைவ் ஆட்டிடியூட் ஸ்பீக்ஸ் அபவுட் யூ நம்மளோட ஆட்டிடியூட் நம்மளை பத்தி மத்தவங்களுக்கு நிறைய விஷயங்களை வெளிப்படையா சொல்லி கொடுக்குது ரொம்ப ஆட்டிட்யூட் காட்டுறான்டா அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் ஏன் நம்மளே சொல்லியிருப்போம் ஆட்டிடூட்லயே குட் ஆட்டிடியூட் பேட் ஆட்டிடியூட் அப்படின்னு ரெண்டு இருக்கு ஆனா நம்ம டீனேஜ்ல குட் ஆட்டிடியூட விட பேட் ஆட்டிடியூடுக்கு தான் நம்ம சீக்கிரமாவே அடாப்ட் ஆயிடுறோம் பேட் ஆட்டிட்யூட வெளி தான் கெத்து அப்படின்னு நினைச்சுட்டு இருப்போம் அதாவது நான் பெரியவங்களை மாட்டேன் அது எனக்கு பிடிக்காது ஸ்கூல் அண்ட் காலேஜுக்கு பெல் அடிச்சதுக்கு அப்புறமா தான் நான் வருவேன் ஃபஸ்ட் பீரியட் நான் லேட்டா தான் வருவேன் காலரை தூக்கி விட்டுட்டு தான் வருவேன் ஐடி கார்டு போட்டுட்டு வர மாட்டேன் அப்படியே போட்டாலும் பாக்கெட்ல தான் வைப்பேன் இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை நம்ம சொல்லிட்டே போகலாம் ஆனா ஒரு விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கணும் இந்த பேட் ஆட்டிடியூட்னால நமக்கு எந்த ஒரு புரோதனமும் கிடையாது பதில நிறைய நெகட்டிவான விஷயங்களும் தப்பான பழக்கங்களும் தான் நமக்கு வரும் ஸோ நீங்க நல்ல ஆட்டிடியூட கத்துக்கோங்க நல்ல ஆட்டிடியூட் எதுன்னு கேட்குறீங்களா வேற எதுவுமே இல்லை இதெல்லாம் நீங்க செய்யாம இருந்தீங்கனாலே போதும் அதுவே நல்ல ஆட்டிடியூட் தான் அடுத்து நம்பர் சிக்ஸ் டேக் அ டிசிஷன் வித் யுவர் பேரண்ட்ஸ் இந்த டீனேஜ்ல ஒரு சரியான முடிவெடுக்கிறதுக்கு நமக்கு தெரியாதுங்கிறது தான் உண்மை ஏன்னா நம்ம எப்பவுமே ஒரு சின்ன குறுகிய இருந்து தான் நம்ம யோசிப்போம் இந்த ஸ்கூலுக்கு தான் நான் போகணும் இந்த தான் நான் படிக்கணும் இப்பவே எனக்கு ஒரு போன் வேணும் இப்பவே எனக்கு ஒரு கம்ப்யூட்டர் வேணும் நான் காலேஜுக்கு பஸ்ல போக மாட்டேன் பைக்ல தான் போவேன் இந்த மாதிரி நம்ம சூழ்நிலைகளை பொறுத்து முடிவெடுக்கிறதுக்கான திறனுங்கிறது இந்த வயசுல பெரும்பாலும் நவங்க கிட்ட இருக்காது இது மட்டும் இல்லாம நம்ம என்ன டிகிரி படிக்க போறோம் எந்த மாதிரியான கோச்சிங் கிளாஸ் போக போறோம் இந்த மாதிரியான முடிவுகளை நீங்க மட்டுமே தனியா இருக்காது சொல்லிடாதீங்க அப்பா அம்மா மற்றும் டீச்சர் சொல்றதையும் தட்டி கழிக்காம அவங்க சொல்றதுலயும் என்ன நியாயம் இருக்குன்னு அவங்க பேச்சையும் கொஞ்சம் கேளுங்க ஏன்னா அவங்க எல்லாருமே உங்களை மாதிரியே நிறைய பேச பாத்திருக்காங்க அதே மாதிரி அவங்க உங்க கடந்து தான் வந்திருக்காங்க சோ உங்களோட விருப்பம் என்னங்கறத அவங்க கிட்ட சொல்லி உங்க பேரண்ட்ஸோடையும் உங்க டீச்சர்ஸோடையும் சேர்ந்து பேசி ஒரு நல்ல முடிவெடுங்க அடுத்து நம்பர் செவன் டீனேஜ் லவ் இஸ் நாட் குட் இந்த டீனேஜ்ல நமக்கு எப்ப காதல் மலரும் எப்ப உதிரும்னே சொல்ல முடியாது காலையில நீங்க பஸ்ல போகும்போது திடீர்னு உங்களுக்கு காதல் வரலாம் அதே மாதிரி ஈவினிங் வீட்டுக்கு போறதுக்குள்ள அந்த காதல் இல்லாம கூட போலாம் நம்மளோட டீனேஜ்ங்கிறது நம்மளோட திறமைகளை வெளிக்காட்டுறதுக்கும் நம்மளோட திறமைகளை வளர்த்துக்கிறதுக்கும் அடுத்த ஐம்பது வருஷ வாழ்க்கைக்கான பேஸ்மெண்ட்டுக்கான ஆரம்ப கட்டத்தை வடிவமைக்க தொடங்க வேண்டிய வயசுதான் இந்த வயசு இந்த டீனேஜ்ல கண்ட கண்ட உணர்ச்சிகளுக்கு நம்மளை நாமளே பறி கொடுத்து நம்மளோட வாழ்க்கையவே கேள்விக்குறி கூடாது இந்த டீனேஜ்ல வரக்கூடிய காதல் எல்லாம் ஒரு சில நாட்கள்லயே காணாம போயிடும் ஸ்கூல்ல ஒருதா அந்த ஸ்கூல் ஸ்கூல் முடியறதுக்குள்ளேயே அந்த லவ் காணாம போயிரும் அதே மாதிரி காலேஜ்ல வரக்கூடிய பெரும்பாலான லவ் வந்து காலேஜ்லயே காணாம போயிரும் இதை விட முக்கியமா காதல் உங்களோட முக்கியமான நேரத்தையே வீணடிச்சிரும் சோ உங்களுக்கு லவ் பண்ணும் அப்படின்னா இந்த டீனேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு நல்ல வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் நீங்க லவ் பண்ணுங்க அதுதான் அழகானது நிரந்தரமானது அடுத்ததான் நம்பர் எயிட் லேண்ட் டு கேர் செல்ஃப் டீனேஜ்ல இருந்தே நீங்க உங்களை பாதுகாத்துக்க ஆரம்பிக்கணும் அதே மாதிரி உங்களை நல்லா பாத்துக்கவும் தொடங்கணும் உடல் அளவுலையும் மனதளவுலையும் உங்களை கத்துக்கணும் டீனேஜ் வந்ததுக்கு அப்புறம் தேவையானதை தருவாங்க உங்க பொறுப்புகளை தட்டி கழிக்காம உங்களை நீங்களே கேர் பண்ணிக்க ஸ்டார்ட் பண்ணணும் இந்த டீனேஜ்ல பர்சனல் ஹைஜீனுங்கிறது ரொம்பவே முக்கியம் சோ உங்களை மனதளவுலையும் உடல் அளவுலையும் கேர் பண்ணிக்க கத்துக்கறது மூலமா நீங்க ஒவ்வொரு நாளுமே ஒரு மேம்பட்ட மனிதனா வளர்ந்துகிட்டே வருவீங்க அதை நீங்களே பாப்பி nhé yeah. அடுத்து நம்பர் நைன் ஃபெயிலியர் இஸ் நாட் பெர்மனன் சின்ன வயசுல நம்ம நிறைய இடங்கள்ல நிறைய சவால்களை எதிர்கொள்ள வேண்டி வரும் அப்படி நமக்கான சவால்கள்லையும் போட்டிகள் நமக்கான வெற்றி வாய்ப்பை தவறிவிடும் நம்ம சோர்ந்து போயிடக்கூடாது நமக்கு வெற்றியை விட தோல்விதான் அதிகமா கிடைக்குதுன்னு மன உடஞ்சிட கூடாது நீங்க வெற்றியை சந்திக்கிறத விட நிறைய தோல்விகளை சந்திக்கும் போது தான் அது உங்களை இன்னும் ஒரு வலிமையான நபரா மாத்தும் தோல்விதான் உங்களுக்கு நிறைய பாடங்களையும் சூழ்நிலைகளை எப்படி கையாளணுங்கிறதையும் கத்துக் கொடுக்கும் சோ தோல்விகளை பார்த்து பயந்து உங்க முயற்சிகளை கைவிடக்கூடாது கூடாது ஒரு விஷயத்துக்காக நீங்க முயற்சி பண்ணும்போது எத்தனை தோல்விகள் வந்தாலும் அந்த தோல்விகளுக்கு அப்புறம் நிச்சயமா அந்த வெற்றிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும் ஸோ தோல்விங்கிறது நிரந்தரமானது கிடையாதுங்கிறத இந்த சின்ன வயசுலயே உங்க மனசுல ஆழமா பதிச்சுக்கோங்க கடைசியா நம்பர் டென் நோ அபவுட் யர் செல்ஃப் நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்க வேண்டிய வயசு இந்த டீனேஜ் தான் இப்பவே நீங்க உங்களை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கணும் உங்களோட கேரக்டர் என்ன உங்களோட விருப்பங்கள் என்ன உங்களோட வெறுப்புகள் என்ன உங்களுக்கு எது மாதிரியான செயல்கள் ரொம்ப பிடிச்சிருக்கு உங்க எதிர்காலம் எப்படி இருக்கணும் அது எப்படி வடிவமைக்க விரும்புறீங்க இந்த மாதிரி உங்களை பத்தின நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது இந்த வயசுல தான் உங்க வாழ்க்கையை தொடங்குறதுக்கு சரியான காலகட்டம் இந்த டீனேஜ் தான் அதனால நீங்க யாருங்கிறத இந்த வயசுலயே நல்லா புரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப அவசியம் உங்க கிளாஸ்லயே நீங்க தான் டானுங்கிற மாதிரி காட்டுறது நிக்கிற பஸ்ல ஏறாம ஓடுற பஸ்ல ஏறது படிக்கட்டுல தொங்கிட்டே போறது கிளாஸ் டீச்சரை மதிக்காம எதிர்த்து பேசுறது படிக்காம கிளாஸ் கட்டடிச்சுட்டு ஊரு சுத்துறது அப்பா அம்மாவை மதிக்காம அவங்கள தப்பா பேசுறது திட்டுறது இது எல்லாமே நம்ம டீனேஜ்ல நம்மள அறியாமலே செய்யக்கூடிய சில தப்பான விஷயங்கள் சோ இதெல்லாம் விட்டுட்டு உங்க வாழ்க்கைய சரியான முறையில கட்டமைக்க ஆரம்பிங்க கரெக்டான டைம்ல எந்திரிங்க கரெக்டான டைமுக்கு ஸ்கூலுக்கு போங்க உங்க ஆசிரியர் சொல்றத சரியா மதிங்க லைப்ரரிய கரெக்டா நல்லா விளையாடுங்க ஹெல்த்தியா சாப்பிடுங்க நல்ல நண்பர்கள் கூட மட்டுமே சேர்ற மாதிரி பாத்துக்கோங்க நல்ல நாலு இடங்கள போய் சுத்தி பாருங்க நல்ல திறமைகளை வளர்த்துக்கோங்க இந்த மாதிரி நிறைய நல்ல பழக்கங்களை ஆரம்பிக்கிறதுக்கு சரியான வயசுனா இதுதான் சோ இனிமே உங்க நேரத்தை வீணடிக்காம இந்த வயசை சரியா உபயோகப்படுத்துங்க ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோல நம்ம பார்த்த இந்த பத்து ஸ்டெப்பையும் உங்க வாழ்க்கையில இன்னைக்கே அப்ளை பண்ணுங்க இந்த பத்து விஷயங்களையும் உங்க வாழ்க்கையில நீங்க அப்ளை பண்ணும்போது உங்களோட உண்மையான பர்சனாலிட்டி என்னங்கிறத நீங்க அடுத்த அஞ்சு வருஷத்தில் பார்க்க முடியும் ஸோ இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே நிச்சயமா யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன் அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல்லைக்கோனை கிளிக் பண்ணிக்கோங்க இன்னொரு இதே மாதிரியான ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்